श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் முந்நூறு. निर्विष्टनागशयनेन परेण पुंसा न्यस्ते पदे त्वयि पदावनिलोकहेतोः स्वर्गौकसां त्वदनुधावनतत्पराणां சத்யப் பதானி விபதாமபதம் பவந்தி. பதபதார்த்தம். ஹே பதாவனி, வாராய் திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, நிர்விஷ்ட அனுபவிக்கப்பட்டிருக்கின்ற நாக ஆதிசேஷனாகிற சயனேன படுக்கையை உடைத்தாயிருக்கின்ற பரேன பும்சா பரமபுருஷனான பெருமாளாலே லோகஹேதோஹோ ஜனங்களை காப்பாற்றுவதற்காக துவயி உன்னிடத்தில் பதே திருவடியானது ன்யஸ்தே சதி வைக்கப்பட்டபோது துவது உம்முடைய அனுதாவன பின்னோடுவதில் தத்பரானாம் ஆசையுள்ளவர்களாயிருக்கின்ற ஸ்வர்கௌகசாம் தேவதைகளுடைய பதானி பட்டங்கள் சத்யஹா உடனே விபதாம் ஆபத்துக்களுக்கு அபதம் இடமில்லாததாக பவந்தி ஆகின்றன அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பெருமாளானவர் ஆதிசேஷன் படுக்கையில் சயனிச்சுருக்கார். இப்போ லோகங்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவர் எழுந்து தன்னுடைய ஜனங்களுக்காகன்னு பாதுகை தேவி மேலே திருவடியானது வைக்கப்பட்ட போது உடனே அங்கே இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷம் வந்துருத்தான். ஓ, பெருமாளானவர் இப்போ சஞ்சாரத்துக்கு ஏழ போகிறார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே பெருமாள் பாதுகையோடு சேர்ந்த பெருமாள் நடக்கும்போது நம்மளும் பின்னாடி போகணும், அனுயாத்திரையாக போகணும் அப்படின்னு உடனே அவள்லாம் கிளம்பிட்டாளாம் பெருமாளுடைய. சரி, இப்படி வா கிளம்பிட்டாலே அப்போ அவளோட லோகத்தில் யாராவது அசுரர்கள் வந்துட மாட்டாளா? இப்போது இந்த தேவர்கள் இல்லை, பெருமாளோட அனுயாத்திரையாக எங்கேயோ போயிருக்கான்னு தெரிஞ்சா அப்போ வந்து அசுரர்கள் அவளோட லோகத்தை தாக்கிட மாட்டாளா? அப்போ அவளுக்கு ஒரு ஆபத்து வராதா அப்படின்னா அவளுக்கு ஆபத்து வராது. ஏன் அப்படின்னா அவளோட ஆசை என்ன? பாதுகையோடு சேர்ந்த பெருமாளை சேவிச்சுண்டே நம்ம பின்னாடியே போகணும்னு ஆசைப்பட்டதுனால அவளோட பட்டங்களை காப்பாத்துற பொறுப்பை பாதுகையானவள் ஏத்துன்றா. அதனால அவளோட ஆபத்துகளுக்கு இடமில்லாததாக ஆகின்றன. ஏற்கனவே ஒருவேளை ஆபத்து இருந்தாலும் அது சரி செய்யப்படுறது இல்லை, இந்த மாதிரி இவ கிளம்பி வர்றதுனால ஒருவேளை ஆபத்து வரும்னாலும் அதுவும் சரி செய்யப்படுறது அப்படின்னு இந்த ஸ்லோகத்தின் மூலமாக விளக்குற. இப்போ நம்ம பார்த்தோம்னா ஒவ்வொரு அவதாரமுமே பெருமாளோட அந்த விபவம் அப்படின்னு சொல்கிறது எல்லாத்துக்கும் மூலம் எது அப்படின்னா வியூகம்னு சொல்கிற பார்க்கடல் பெருமாள் தான். அந்த பார்க்கடலில் ப சயனிச்சுருக்கிற அந்த பெருமாள் க்ஷீராப்திநாதனா இருக்கக்கூடியவர், பள்ளிகொண்டநாதனா இருக்கக்கூடியவர், அங்கேருந்து கிளம்பி தான் அர்ச்சையாவோ அல்லது விபவமாவோ ஏழ்றார். அப்படி அவர் பூலோகத்துக்கு வரார். அர்ச்சையாக இருந்தாலும் சரி அல்லது இந்த மாதிரி விபவமாக இருந்தாலும் சரி, பின்னோடு அத்தனை தேவர்களும் வரா. இதை நம்ம எங்கே பார்க்குறோம் அப்படின்னா எல்லா இடத்துலையுமே பார்க்க முடியும். பெருமாள் வந்து ராமனை அவதாரம் பண்ணும்போது தேவர்கள் அத்தனை பேரும் வானர கூட்டமாகவும் கரடிகளாகவும் அப்படி வந்து பூலோகத்தில் அவாளும் கூட சேர்ந்து பிறக்கிறா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆக பெருமாளானவர் எப்ப ஒரு ஜனங்களை காப்பாற்றணும் லோகஹேத்தோஹோ அப்படின்னு முடிவு பண்ணி உன்னிடத்தில் திருவடியானது வைக்கப்பட்ட போது அங்க பார்க்கடல்லேந்து கிளம்பி அவர் விபவமாவோ அல்லது அர்ச்சையாவோ வரத்துக்கு முடிவெடுத்தார்னா அப்ப கூடவே தேவர்களும் வரா அப்படின்னு சொல்ற ஸ்லோகமா இருக்கு. இது தேவர்களுக்கு மட்டும் இல்லை, இன்னும் சொல்ல போனா பெருமாள் விபவத்துல ராமனா வந்தபோது கிருஷ்ணனா வந்தபோது கூடவே வந்த ஜனங்களுக்கு கூட இது பொருந்தது. கிருஷ்ணன் வந்து ஆயர்பாடியிலேருந்து கிளம்பி பிருந்தாவனத்துக்கு வந்தார், கூட அத்தனை ஜனங்களும் வந்தான். வாஸ்தவத்துல சொல்லணும்னா கிருஷ்ணனுக்காக தான் அவ கிளம்பியே வந்தான். கிருஷ்ணன் ஏதோ ஒரு வேலையா போறார், அதனால கூட வந்தோங்கிறது இல்லை. எங்களுக்கு கிருஷ்ணனை காப்பாற்றணும், கம்சன் கிட்டேருந்து காப்பாற்றணும், இந்த ஊர்ல இருந்தா எங்களுக்கு அதுக்கான பயம் ஜாஸ்தி இருக்கு, கம்சனால எங்க கிருஷ்ணனுக்கு எதான ஆயிடுமோன்றதை முடிவெடுத்துண்டு அவ அத்தனை பேரும் ஆயர்பாடியிலேருந்து கிளம்பி பிருந்தாவனத்துக்கு வரா. பாதுகையை சாத்திண்டு கிருஷ்ணனானவர் எப்படி வந்தார், அந்த பிருந்தாவனச்சரம் பற்றி நம்ம முன்னாடியே ஒரு ஸ்லோகத்தில் பார்த்துருக்கோம். ஆக அப்படி கிருஷ்ணன் பாத அந்த பாதுகாதேவியோடு சேர்ந்து வரும்போது கூடவே அத்தனை ஆயர்பாடி ஜனங்களும் வந்தாலே, கோபிகைகளும் வந்தாலே அவளுக்கு என்ன கிடைச்சது அப்படின்னா, நான் உங்களுக்கு என்றென்றும் நன்றி கடன் பட்டவனாக இருக்கேன்னு கிருஷ்ணர் வாயாலேயே வார்த்தை கிடைச்சது. உங்களுடைய அன்புக்கு ஈடா என்னால் எதுவுமே பண்ண முடியாதே. இங்கே பிருந்தாவனத்துலேருந்து அவர் மதுரா கிளம்பி போகும்போது அத்தனை பேரும் அழறா. அப்போ சொல்கிறார், உங்களோட அன்புக்கு என்னால் ஈடாக எதையுமே பண்ண முடியாது, அதனால நீங்கள் நினச்ச உடனே நான் வருவேன், நான் என்னென்னைக்கும் உங்களுக்கு கடமைப்பட்டவனாக இருக்கேன். பெருமாளே இப்படி ஒரு வார்த்தை சொல்கிறார் அப்படின்னா அதை விட நிஜமாவே உலகத்தில் நமக்கு என்ன வேணும்னு நிச்சயமாக தோணும். ஆக பெருமாள் கிளம்பினார், பாதுகையை சாத்திண்டு பெருமாள் கிளம்பினார். அவர் பின்னோட கிளம்பின அந்த ஆயர்பாடி ஜனங்களுக்கு என்ன கிடைச்சது அப்படின்னா, பெருமாளோட திருவாக்குலேருந்து நான் உங்களுக்கு கடமைப்பட்டவன்ற வார்த்தை கிடைச்சது. இதே ராமாயணத்தில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ராமன் காட்டுக்கு கிளம்பினார்னு தெரிஞ்ச உடனே ஊரே கிளம்பி அவர் பின்னாடியே போச்சு. அவ அவளை நிறுத்திட்டு அவர் மட்டும் கிளம்புறதுக்கு அவர் ரொம்ப பிரயத்னப்பட வேண்டியதாக போயிடுது. அத்தனை பேரும் தூங்குற சமயம் அவளுக்கு தெரியாமல் அவர் கிளம்ப வேண்டியதாக போச்சு.
ஆக இந்த மாதிரி பாதுகையை சாத்திண்டு அப்ப ராமன் கிளம்பினார். பாதுகையோடு இருக்கக்கூடிய அந்த ராமனை பின்தொடர்ந்து போனதுனால அவளுக்கு என்ன கிடைச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, கற்பார் ராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும் பாதி ஒன்றின்றியே நற்பால் அது அயோத்தியில் வாழும் சராசரம் முற்ற முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன்னு. அப்படி அவளுக்கு என்ன கிடைச்சது அப்படின்னா அவளுக்கு அந்த சாந்தானிக லோகமே கிடைச்சது. ஆக பெருமாளையும் பாதுகையையும் நம்பி மீதி எதுவுமே எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு அனுயாத்திரையா கிளம்புறவாளுக்கு எதுவுமே கிடைக்கும், அந்த மோட்சமே கிடைக்கும், பெருமாளோட அங்கீகாரம் கிடைக்கும், பெருமாளோட அன்பு கிடைக்கும். அந்த அந்த அன்புன்றது கிடைச்சிருத்துன்னா நமக்கு பிராப்தி விரோதியா இருக்கக்கூடிய அத்தையும் ஒழிஞ்சதுன்னா மோட்சம் கிடைக்கிறதுல தடை ஏது அப்போ? ஆக இந்த மாதிரி பெருமாளோட கூட அனுயாத்திரையா போனாலே நம்மளுடைய பாபங்களானது போகிறது அப்படின்னு சொல்ற ஸ்லோகம். இதை நம்ம இன்னைக்குமே ஒவ்வொரு ஊர் உற்சவங்களையுமே பார்க்கலாம். குறிப்பா காஞ்சிபுரம் கருட சேவை அப்படின்னா எதுக்கு அத்தனை பேர் கூட வரான்னு நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? அத்தனை பேரும் கூட வரா, அவ தான் பெருமாளை சேவிச்சுட்டா, பெருமாள் புறப்பாட்டில் சேவிச்சாச்சு, அவ இடத்துக்கு வரும்போது சேவிச்சாச்சு. எப்படியும் பெருமாள் அனுயாத்திரையா எல்லா வீதிக்கும் தான் வர. ஆனாலும் எதுக்கு இவா கூடவே போறா? அப்படி ஒரு கும்பல் எதுக்காக? ஒரு பெருமாள் ரதத்துல ஏறும்போது, வீதியில ஏறும்போது, தேர்ல ஏறும்போது, அல்லது எந்த ஒரு அந்த வாகனங்கள்ல ஏழும் போதும் எதுக்காக இத்தனை பேர் கூட வர அப்படின்னு நம்ம எப்பவாவது யோசிச்சிருக்கோமா? இந்த ஸ்லோகம் அதை நம்ம யோசிக்க வைக்கிறது வாஸ்தவத்துல. ஆக பெருமாள் நமக்கு ஒண்ணுமே தெரிய வேண்டாம், ஸ்லோகம் சொல்ல தெரிய வேண்டாம், பக்தி கூட இருக்கணும்னு இல்லை. ஏன்னா நமக்கு எது பக்தின்றதுக்கான ஸ்டாண்டர்டு கூட தெரியல. ஆனா பெருமாள் எழுறார் அப்படின்னா பின்னோடு போனாலே போதும், அதுவே போதும் நமக்கு எல்லா கதியையும் நல்ல கதியையும் கொடுக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்லோகமா இதை நமக்கு சுவாமி கொடுத்திருக்காரடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.